முயன்றால் முடியாதில்லை, முயலாவிட்டால் உனக்கென்று ஏதுமில்லை. வணக்கம், Trending Exam Tamil சேனலுக்கு நான் என்ன வீடியோ கூட ஷேர் பண்ணிக்க போறேன், நம்ம டைட்டில் பார்த்த மாதிரி, அதாவது ரயில்வே எக்ஸாமோட அந்த எக்ஸாம் பேட்டர்ன், syllabus, என்ன டாபிக்லேருந்து நம்மளுக்கு கொஸ்டின் வரும் அப்படிங்கிற மாதிரி சின்ன பேசிக் இன்ஃபர்மேஷன் தான். இப்போ நீங்கள் என்ன மாதிரியான போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மாதிரி டாபிக்லேருந்து கொஸ்டின் வரும், எக்ஸாம் பேட்டர்லாம் எப்படி இருக்கும், ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்லாம் இருக்குமா, அது மட்டும் இல்லாமல் ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட் டெஸ்ட்லாம் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி சின்ன பேசிக் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கலாம். முக்கியமாக நீங்கள் ஸ்கூல் படிக்கும்போதோ இல்லை காலேஜ் படிக்கும்போது ரயில்வே ஜாப்புக்கு போகணும் அப்படிங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன மாதிரியான போஸ்டிங்க்கு என்ன மாதிரியான டாபிக்லேருந்து கொஸ்டின் வரும், எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்கும், கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்டா இல்லை வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஆஃப்லைன் டெஸ்ட்டா, இந்த மாதிரியான பேசிக் டீட்டெயில் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ப்ளஸ் சேலரி டீட்டெயில்ஸும் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தா ரயில்வே எக்ஸாம்ஸ் பொறுத்தவரையும் ரயில்வே எக்ஸாமை கண்டக்ட் பண்ணுறது யாரு அப்படின்னு பார்த்தா ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டு அப்படிம்பாங்க, அதாவது RRB அப்படிம்பாங்க. மோஸ்ட்லி நிறைய பேருக்கு தெரிஞ்ச ஒன்றா தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டு பொறுத்தவரையும் மற்ற டிபார்ட்மெண்ட்டை விட இந்த SSC, banking ரெலவெண்ட்டான எக்ஸாம் இதை விட அதிகப்படியான வேக்கன்சி இருக்கும் உங்களுக்கு. சொல்லப்போனால் பல்க் வேக்கன்சி இருக்கும் உங்களுக்கு. இந்த குரூப் டிக்கெலாம் நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா 35,000 40,000 இந்த மாதிரியான வேக்கன்சி வந்து உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இது மாதிரி வேக்கன்சி லெவல் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும் மற்ற டிபார்ட்மெண்ட்டை கம்பேர் பண்ணும்போது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா நிறைய அட்வான்டேஜ் இருக்குது நீங்கள் ரயில்வே ஜாப்க்கு அப்ளை பண்ணீங்க அப்படின்னா. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தோம்னா ரயில்வே ஜாப் பொறுத்தவரை ஏஜ் லிமிட் வந்து பார்த்தா கொஞ்சம் எக்ஸ்டெண்டடாக கொடுப்பாங்க உங்களுக்கு. இப்போ வந்து மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் அப்படின்னு இப்போ பேங்க் பொறுத்தவரையும் 30 இந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. எஸ்எஸ்சிக்கும் மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு 30 தான் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு கேட்டகரி பொறுத்து ரிலாக்ஸேஷன் வந்து கொடுப்பாங்க. பட் ரயில்வே ஜாப் பொறுத்தவரை மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் அப்படின்னு எடுத்தா உங்களுக்கு 33 வரையும் தராங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா உங்கள் கேட்டகரி பொறுத்து ரிலாக்ஸேஷன் வந்து தராங்க. இது வந்து பார்த்தா இன்னொரு பெரிய அட்வான்டேஜ் அப்படின்னு கூட வந்து சொல்லலாம் ரயில்வே ஜாப் பொறுத்தவரையும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தா ரயில்வே ஜாப்ஸ் பொறுத்தவரையும் பார்த்தா இப்போ ரீசெண்ட் டேஸில் தமிழில் கூட எழுதலாம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது உங்களுக்கு. அதாவது கிட்டத்தட்ட ஒரு 13லேருந்து 15 லோக்கல் லாங்குவேஜ் கொடுக்குறாங்க உங்களுக்கு. தமிழ், இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு இங்கிலீஷ், ஹிந்தி இந்த மாதிரி ஒரு 15 லாங்குவேஜ் கொடுப்பாங்க. ஸோ இதுலேருந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான லாங்குவேஜ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் கம்யூனிகேஷனில் ரொம்ப லேக்காக இருக்கவங்க, இங்கிலீஷில் வந்து அட்டன் பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜாக இருக்கும். நீங்கள் தமிழில் சூஸ் பண்ணி கூட கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா ரயில்வே ஜாப் பொறுத்தவரையும் பார்த்தா மோஸ்ட்லி வந்து பார்த்தா உங்களுக்கு எல்லாமே மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டினாக தான் கேட்பாங்க. அதாவது 4 ஆப்ஷன் கொடுத்து ஒன்று மார்க் பண்ணுற மாதிரியான மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டினாக தான் வரும். அது மட்டும் இல்லாமல் கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்டாக தான் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க உங்களுக்கு. அதாவது ஆன்லைன் டெஸ்ட் தான் கண்டக்ட் பண்ணுறாங்க. இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து பார்த்தா நேஷனல் லெவலில் கண்டக்ட் பண்ணுற எல்லா எக்ஸாமே ஆன்லைன் எக்ஸாமை தான் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க உங்களுக்கு. எஸ்எஸ்சி ரெலவெண்ட்டான எக்ஸாம், பேங்கிங் ரெலவெண்ட்டான எக்ஸாம், அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரியான ரயில்வே எக்ஸாம், LIC exam எல்லாமே வந்து பார்த்தா உங்களுக்கு ஆன்லைன் எக்ஸாம் தான் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதுவே தமிழ்நாடு பேஸ்ட் எக்ஸாம் ஆஃப்லைனில் தான் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. மேபி ஃபியூச்சரில் இந்த தமிழ்நாடு பேஸ்ட் எக்ஸாமும் ஆன்லைனில் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தா கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் தான் ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்ட் பொறுத்த வரையும் பார்த்தா. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு மோஸ்ட்லி வந்து பார்த்தா எல்லாமே மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டினாக தான் கொடுப்பாங்க. 4 ஆப்ஷனில் வந்து நீங்கள் ஒன்று மார்க் பண்ணுற மாதிரி இந்த எழுதுகிற மாதிரி டிஸ்கிரிப்டிவ் டைப் கொஸ்டின் வந்து வராது உங்களுக்கு ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டு அப்படின்னு எடுத்துட்டா.
அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வேகன்சி வந்து பார்த்தா உங்கள் குவாலிஃபிகேஷன் பேஸில் இருக்குது உங்களுக்கு. இப்போ 10th முடிச்சவங்களுக்கு தனியாக வேகன்சி இருக்குது உங்களுக்கு, தனியாக போஸ்டிங் இருக்குது உங்களுக்கு. +2 முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அதுக்கு தனியாக போஸ்டிங் இருக்குது உங்களுக்கு. இல்லை ஏதாவது டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அதுக்கு தனியாக போஸ்டிங் இருக்குது. இல்லை குறிப்பிட்ட டிகிரி இப்போ இன்ஜினியரிங் அப்படி இல்லை வந்து பார்த்தோம்னா நீங்கள் பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி அப்படி இல்லை பிஎஸ்சியில் கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாக இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் டெக்னிக்கல் ஜாப்க்கு வந்து அப்ளை பண்ணலாம். டிப்ளமோ ஹோல்டர்ஸ் இவங்களுக்குலாம் வந்து டெக்னிக்கல் ஜாப் வந்து நிறைய இருக்குது உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தா உங்கள் குவாலிஃபிகேஷன் பேஸில் வந்து நிறைய ஜாப் வந்து நீங்கள் அப்ளை பண்ண முடியும். இதுவே பேங்கிங்லாம் எடுத்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு கிளரிக்கல் போஸ்ட்டுக்கு நீங்கள் போனால் கூட ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும், அந்த மாதிரியான எலிஜிபிள் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. பட் நீங்கள் எஸ்எஸ்சி அது மட்டும் இல்லாமல் ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டு ரெண்டுக்குமே நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து 10th qualification பேஸில், 12th qualification பேஸில் டிகிரி முடிச்சிருந்தீங்க அப்படின்னா, இல்லை டிப்ளமோ முடிச்சிருந்தீங்க அப்படின்னா அது மாதிரி தனித்தனியாக போஸ்டிங் இருக்குது. இது வந்து பார்த்தா ஒரு பெரிய அட்வான்டேஜ் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னு பார்த்தா இப்போ நீங்கள் காலேஜ் படிக்கிறீங்க அப்படின்னா 12th qualification பேஸில் இருக்க எக்ஸாமும் ட்ரை பண்ணி பார்க்கலாம், 10th qualification பேஸில் இருக்க எக்ஸாமும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்லை physical efficiency test, physical measurement test இது பேஸில் கூட கான்ஸ்டபிள், எஸ்ஐ இந்த மாதிரி நிறைய வேகன்சி இருக்குது ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் வந்து பார்த்தா. ஸோ அந்த மாதிரியான எக்ஸாம் கூட வந்து உங்களுக்கு அந்த மாதிரியான ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்லாம் கிளியர் பண்ண முடியும். ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட்லாம் ரொம்ப ஃபிட்டாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரியான எக்ஸாம் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து பார்த்தா ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் ஒரு கான்ஸ்டபிள் அப்படி இல்லை எஸ்ஐ இந்த மாதிரியான போஸ்டிங்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதிரி வந்து பார்த்தா ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டு பொறுத்தவரையும் பார்த்தோம்னா உங்களோட டேலண்ட் பேஸில், உங்களோட ஸ்கில் பேஸில் ப்ளஸ் வந்து நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரியான ஜாப் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் என்னென்ன மாதிரியான போஸ்டிங்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தா ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டு கீழே வந்து பார்த்தா ஜூனியர் இன்ஜினியருக்கான வேகன்சி வருது. அது மட்டும் இல்லாமல் அசிஸ்டன்ட் லோகோ பைலட்டுக்கான வேகன்சி. இது ரெண்டுமே வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு டெக்னிக்கலுக்கான ஒரு வேகன்சி தான் உங்களுக்கு. முக்கியமாக டிப்ளமோ ஹோல்டர்ஸ் இவங்களாம் வந்து அப்ளை பண்ணுற மாதிரியான ஒரு எக்ஸாம் தான் உங்களுக்கு. இதுக்காக டிப்ளமோ ஹோல்டர்ஸ் மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிறலாம் இல்லை, ஒவ்வொரு போஸ்ட் பொறுத்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் வந்து பார்த்தா குரூப் டிக்கான வேகன்சி வருது. இது மட்டும் இல்லாமல் என்டிபிசி அப்படிங்கிற ஒரு வேகன்சி இருக்குது. என்டிபிசி அப்படின்னா நான் டெக்னிக்கல் பாப்புலர் கேட்டகரி அப்படிம்பாங்க. +2 முடிச்சவங்களும் அப்ளை பண்ணலாம், டிகிரி முடிச்சவங்களும் அப்ளை பண்ணலாம். இப்போ +2 முடிச்சவங்க அப்ளை பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா ட்ரெயின் கிளர்க்கு இந்த மாதிரியான போஸ்டிங் வந்து போடுவாங்க. டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரியான வேகன்சி வந்து போடுவாங்க உங்களுக்கு. முக்கியமாக வந்து டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து டிராஃபிக் அசிஸ்டன்ட் ட்ரை பண்ணி பார்க்கலாம், கமர்ஷியல் அப்ரெண்டிஸ் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படி எல்லாம் வந்து பார்த்தோம்னா நீங்கள் அசிஸ்டன்ட் ஸ்டேஷன் மாஸ்டர் இந்த மாதிரியான போஸ்டிங்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ உங்கள் குவாலிஃபிகேஷனுக்கு பேஸில் நீங்கள் +2 முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரியான போஸ்டிங் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்லை டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரியான போஸ்டிங் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். சேலரிலாம் வந்து பார்த்தோம்னா நீங்கள் என்ன போஸ்டிங் போறீங்களோ அதை பொறுத்து சேலரி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரியான எக்ஸாம் தான் கண்டக்ட் பண்ணுறாங்க. இது மட்டும் இல்லாமல் ரயில்வே ப்ரொடக்ஷன் ஃபோர்ஸில் வந்து பார்த்தா உங்களுக்கு கான்ஸ்டபிளுக்கான வேகன்சி, இது மட்டும் இல்லாமல் எஸ்ஐக்கான வேகன்சி தனியாக வந்து உங்களுக்கு கண்டக்ட் பண்ணுறாங்க. எப்படி தமிழ்நாடு கவர்மெண்ட்ல வந்து பார்த்தா கான்ஸ்டபிளுக்கான வேகன்சி, எஸ்ஐக்கான வேகன்சி தனியாக கண்டக்ட் பண்ணுறாங்களோ உங்களுக்கு வந்து ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்ட்லையும் இந்த மாதிரி தனித்தனி வேகன்சி வந்து உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுறாங்க. வேகன்சி லெவலும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும் உங்களுக்கு.
இதே மாதிரி வந்து பார்த்தா எஸ்எஸ்சிலே வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு கான்ஸ்டபிளுக்கான வேகன்சி, அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா எஸ்ஐக்கான வேகன்சி, இந்த மாதிரி தனித்தனியான வேகன்சி வருது உங்களுக்கு. பட் அது வந்து பார்த்தா சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வந்து போஸ்டிங் வந்து போடுவாங்க உங்களுக்கு. குறிப்பிட்ட டிபார்ட்மெண்ட்ல வந்து போடுவாங்க உங்களுக்கு. எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தா பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ், இந்த மாதிரி நிறைய ஃபோர்ஸ் இருக்குது. அங்கே வந்து எதுலாவது ஒன்றில் வந்து உங்களுக்கு ஒரு கான்ஸ்டபிள், எஸ்ஐ, நீங்கள் என்ன எக்ஸாம் கிளியர் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரியான போஸ்டிங் வந்து போடுவாங்க. பட் நீங்கள் ஆர்பிஎஃப்ல கண்டக்ட் பண்ணுறா, அதாவது ரயில்வே ப்ரொடக்ஷன் ஃபோர்ஸில் கண்டக்ட் பண்ணுற கான்ஸ்டபிள், எஸ்ஐ இந்த எக்ஸாம்லாம் கிளியர் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரயில்வே ப்ரொடக்ஷன் ஃபோர்ஸில், அது மட்டும் இல்லாமல் ரயில்வே ப்ரொடக்ஷன் ஸ்பெஷல் ஃபோர்ஸில் வந்து போஸ்டிங் வந்து போடுவாங்க. உங்கள் ஒர்க்கு எல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா ரயில்வே பேசஞ்சர்ஸ் டிபெண்ட் பண்ணி தான் இருக்கும் உங்களுக்கு. முக்கியமாக வந்து பார்த்தோம்னா ரயில்வேல நிறைய பீப்புள்ஸ் வந்து பார்த்தா ட்ராவல் பண்ணுவாங்க. அவங்க திங்ஸை வந்து பார்த்தா ரொம்ப வந்து சேஃப்டியாக பார்த்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா ஏதாவது வந்து பார்த்தா கிரைம் நடந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல போய் நீங்கள் விசாரிக்கணும். இந்த மாதிரியான ஒர்க் தான் இருக்கும் உங்களுக்கு. மோஸ்ட்லி வந்து இந்த மாதிரியான ஒர்க் தான் இருக்கும். முக்கியமாக வந்து பார்த்தா ரயில்வேல ட்ராவல் பண்ணுற பீப்புளை டிபெண்ட் பண்ணி தான் வந்து உங்களோட ஒர்க் இருக்கும். இதுவே கான்ஸ்டபிள் அப்படின்னா உங்களுக்கு நார்மலான ஒர்க் இருக்கும். எஸ்ஐ அப்படின்னா ஒரு மேனேஜ்மெண்ட் ரெலவெண்ட்டான ஒர்க் வந்து கொடுப்பாங்க உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரியான போஸ்டிங் தான் மோஸ்ட்லி ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் வந்து உங்களுக்கு வருது. இதில் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் நோட்டிஃபிகேஷன், அது மட்டும் இல்லாமல் எலிஜிபிள், அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா வேகன்சி லெவல், அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா எக்ஸாம் பேட்டில் கொஞ்சம் சேஞ்ச். முக்கியமாக நீங்கள் டெக்னிக்கலாக அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் டெக்னிக்கலாக கொஸ்டின் வரும் உங்களுக்கு. இதுவே நீங்கள் நார்மலாக வந்து பார்த்தா 10th குவாலிஃபிகேஷனுக்கான எக்ஸாம், +2 குவாலிஃபிகேஷனுக்கான எக்ஸாம், இல்லை டிகிரி குவாலிஃபிகேஷனுக்கான எக்ஸாம் இதெல்லாம் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா ஜென்ரல் டாபிக்லேருந்து கொஸ்டின் வந்து கேட்பாங்க. பட் எல்லாமே வந்து பார்த்தா கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் தான். மோஸ்ட்லி வந்து பார்த்தா மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் தான் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு வந்து இந்த எக்ஸாமோட ரவுண்ட் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தா computer based test 1, computer based test 2 இந்த மாதிரி வந்து சொல்லுவாங்க உங்களுக்கு. இதுவே வந்து பார்த்தோம்னா நீங்கள் பேங்கிங் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா அங்கே ப்ரிலிமினரி, மெயின், இன்டர்வியூ அப்படி வந்து சொல்லுவாங்க. இதுவே எஸ்எஸ்சி ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு tier 1, tier 2, tier 3 அந்த மாதிரி வந்து சொல்லுவாங்க. பட் எல்லாமே வந்து பார்த்தா ஆன்லைன் பேஸ்ட் டெஸ்ட் தான் உங்களுக்கு. பட் ரயில்வே பொறுத்தவரையும் பார்த்தா computer based test 1, computer based test 2, அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் பேஸ்ட் ஆப்டிடியூட் டெஸ்ட் இந்த மாதிரி வந்து சொல்லுவாங்க உங்களுக்கு. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தா குரூப் டி, இது வந்து பார்த்தா 10th குவாலிஃபிகேஷனுக்கான ஒரு எக்ஸாம். இதில் வந்து பார்த்தா ஒரே ஒரு கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் தான் நடக்கும் உங்களுக்கு. பட் அதுக்கப்புறம் ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் இருக்கும் உங்களுக்கு. ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் அப்படின்னா உங்களுக்கு வந்து குறிப்பிட்ட கிலோ வெயிட்டை குறிப்பிட்ட மீட்டர் வந்து பார்த்தா நீங்கள் கீழே வைக்காம எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரியான சில ரூல்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க உங்களுக்கு. இது வந்து பார்த்தா மென்னுக்கு தனியாக ஒரு ரூல் இருக்கும், விமனுக்கு தனியாக வந்து ஒரு ரூல் இருக்கும் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்லாம் கிளியர் பண்ண முடியும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் ஒரே ஒரு எக்ஸாம் தான் நடக்கும் உங்களுக்கு. டாபிக் வைஸாக வந்து பார்த்தா ரீசனிங், மேக்ஸ் ரெலவெண்ட்டான டாபிக், மேக்ஸ்னா இங்கே ஆப்டிடியூட் ரெலவெண்ட்டான கொஸ்டின் தான் வரும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா ஜென்ரல் சயின்ஸ்லேருந்து கொஸ்டின் வரும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஜென்ரல் அவேர்னஸ் ரெலவெண்ட்டான கொஸ்டின் வரும். ஸோ இந்த 4 டாபிக்ல தான் கொஸ்டின் வரும் உங்களுக்கு. ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் நீங்கள் எந்த கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் அப்ளை பண்ணாலும் மோஸ்ட்லி இந்த டாப்பிக்கில் தான் கொஸ்டின் வரும். இப்போ நீங்கள் டெக்னிக்கலாக ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தா இப்போ junior engineer, assistant loco pilot இதெல்லாம் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு டெக்னிக்கல் டாபிக் அதிகப்படியான இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. மோஸ்ட்லி வந்து பார்த்தா கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் 1 வந்து பார்த்தா காமனான டாபிக் தான் வரும். கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் 2 பொறுத்தவரையும் நீங்கள் டெக்னிக்கலாக அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா டெக்னிக்கல் கொஸ்டினுக்கு அதிகப்படியான இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா இப்போ +2 குவாலிஃபிகேஷன், டிகிரி குவாலிஃபிகேஷன் பேஸில் NTPC அப்படிங்கிற ஒரு எக்ஸாம் இருக்குது. அதாவது நான் டெக்னிக்கல் பாப்புலர் கேட்டகரி அப்படிம்பாங்க. இதில் வந்து பார்த்தா கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் 1 இருக்கும், அப்புறம் கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் 2 இருக்கும், அப்புறம் கம்ப்யூட்டர் பேஸ்ட் ஆப்டிடியூட் டெஸ்ட் இருக்கும் உங்களுக்கு.
ஸோ இந்த மாதிரியான ரவுண்ட் தான் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு காமனாக இந்த நாலு டாப்பிக்ல தான் கொஸ்டின் வரும் உங்களுக்கு. ரீசனிங், ஆப்டியூட், அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா ஜென்ரல் சயின்ஸ்லேருந்து வரும், ஜென்ரல் அவேர்னஸ் ரெலவெண்ட்டான கொஸ்டின்லேருந்து வரும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா ஸ்கில் பேஸ்ட் டெஸ்ட்டும் கண்டக்ட் பண்ணுறாங்க. அதாவது உங்களுக்கு டைப்பிங் ஸ்கில் இந்த மாதிரியான ஸ்கில் இருக்குது அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி தனியான போஸ்டிங் வந்து போடுவாங்க உங்களுக்கு. ஸோ இது வந்து +2 முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அப்போ டைப்பிங் தெரியும் அப்படின்னா அதுக்கு தனியாக போஸ்டிங் இருக்குது. இல்லை டிகிரி முடிச்சுட்டு உங்களுக்கு டைப்பிங் தெரியும் அப்படின்னா அதுக்கு தனியாக வந்து போஸ்டிங் இருக்கு. இது டைப்பிங் தெரியணும் அப்படின்னா நீங்கள் டைப்பிங் மிஷின்லாம் டைப் பண்ண தேவையில்லை. இது வந்து பார்த்தா சிஸ்டம் தான் கொடுப்பாங்க உங்களுக்கு. நார்மலான டைப்பிங் தெரிஞ்சாவே கண்டிப்பாக வந்து இந்த மாதிரியான எக்ஸாம்லாம் கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தா ஜூனியர் இன்ஜினியர். ஜூனியர் இன்ஜினியர் பொறுத்தவரையும் பார்த்தா கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் 1 இருக்கும். அப்புறம் கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் 2 இருக்கும் உங்களுக்கு. கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் 1 பொறுத்தவரையும் காமனான டாபிக்ல தான் கொஸ்டின் வரும். கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் 2 பொறுத்தவரையும் பார்த்தா உங்கள் டெக்னிக்கல் சப்ஜெக்ட் இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. முக்கியமாக நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸ் ரெலவெண்ட்டான டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஐடி ஆஃபீஸருக்கு வந்து அப்ளை பண்ணுவீங்க. அப்போ வந்து பார்த்தா உங்களுக்கு கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் 2க்கு வந்து பார்த்தா கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான டாபிக் வரும் உங்களுக்கு, அதிகப்படியான கொஸ்டின். இதுக்காக ஜென்ரலான டாபிக் வராது அப்படிங்கிறலாம் இல்லை, ஜென்ரலான டாப்பிக்கும் வரும். ப்ளஸ் வந்து உங்கள் டெக்னிக்கல் சப்ஜெக்ட்க்கு அதிகப்படியான இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. இதில் வந்து பார்த்தா மொத்தம் 4 போஸ்டிங் இருக்குது உங்களுக்கு. Junior engineer, junior engineer IT officer அப்படிங்கிற வேகன்சி இருக்குது. அதுக்கப்புறம் சிஎம்ஏ அப்படிங்கிற ஒரு வேகன்சி இருக்குது, அதாவது கெமிக்கல் மெட்டலஜிக்கல் அசிஸ்டன்ட் அப்படிம்பாங்க. அப்புறம் டிஎம்எஸ் அப்படிங்கிற ஒரு போஸ்டிங் இருக்குது. டிஎம்எஸ்னா டிப்போர்ட் மெட்டீரியல் சூப்பரண்ட் அப்படிம்பாங்க. இந்த டிஎம்எஸ்க்கும் அது மட்டும் இல்லாமல் ஜூனியர் இன்ஜினியருக்கும் டிப்ளமோ ஹோல்டர்ஸ் வந்து அப்ளை பண்ணலாம். எந்த டிப்ளமோ முடிச்சவங்க வேணாலும் அப்ளை பண்ணலாம் முடியும் அப்படிங்கிற ரூல் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இதுவே வந்து ஐடி ஆஃபீஸருக்கு வந்து பார்த்தா கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான டிகிரி முடிச்சவங்க மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். பட் நீங்கள் பிஎஸ்சி முடிச்சிருக்கலாம், பிசிஏ முடிச்சிருக்கலாம், இல்லை இன்ஜினியரிங் ரெலவெண்ட்டான கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங்கோ இல்லை இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியோ இந்த மாதிரியான கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான டிகிரி முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற ரூல் தான் உங்களுக்கு ஜூனியர் இன்ஜினியரில் வர ஐடி ஆஃபீஸருக்கு. இதுவே சிஎம்ஏ போஸ்டிங்க்கு வந்து பார்த்தா பிஎஸ்சி ஃபிசிக்ஸ், பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ரூல் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டுக்கு டெக்னிக்கலாக ஏதாவது ஒரு ஜாபுக்கு போகணும் அப்படிங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் கண்டக்ட் பண்ணுற ஜூனியர் இன்ஜினியர் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் வந்து பார்த்தா இந்த மாதிரியான எக்ஸாம் தான் கண்டக்ட் பண்ணுறாங்க உங்களுக்கு. ரயில்வே ப்ரொடக்ஷன் ஃபோர்ஸில் வந்து பார்த்தா கான்ஸ்டபிளுக்கான வேகன்சி, எஸ்ஐக்கான வேகன்சி வந்து தனித்தனியாக கண்டக்ட் பண்ணுறாங்க. கான்ஸ்டபிளுக்கு 10th முடிச்சிருந்தா போதும். இதுவே வந்து நீங்கள் எஸ்ஐ ஆகணும் அப்படிங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். பட் அந்த டிகிரி எந்த டிகிரியாக வேணாலும் இருக்கலாம், இந்த டிகிரி தான் அப்படிங்கிறதுல இல்லை. பட் இந்த மாதிரியான ரெண்டு எக்ஸாமே வந்து பார்த்தா ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட் டெஸ்ட் பார்ப்பாங்க. அதாவது ஹைட்டு, வெயிட்டு, செஸ்ட் இதெல்லாம் கம்பல்சரியாக பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ப்ளஸ் வந்து பார்த்தோம்னா ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்டும் பார்ப்பாங்க. முக்கியமாக வந்து பார்த்தோம்னா இந்த ரன்னிங் இந்த மாதிரி வந்து பார்த்தோம்னா நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்டில் கான்ஸ்டபிள் எஸ்ஐக்கு என்ன மாதிரி ரவுண்ட்லாம் கண்டக்ட் பண்ணுறாங்களோ அந்த மாதிரியான ரவுண்ட் வந்து பார்த்தா ரயில்வே ப்ரொடக்ஷன் ஃபோர்ஸ்லையும் எஸ்ஐக்கும் அது மட்டும் இல்லாமல் கான்ஸ்டபிளுக்கும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் வந்து பார்த்தா மென்னுக்கு தனியாக ரூல், விமனுக்கு தனியாக ரூல் இந்த மாதிரி வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ரயில்வே ப்ரொடக்ஷன் ஃபோர்ஸில் ஒரு கான்ஸ்டபிள் எஸ்ஐ ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் பார்ப்பாங்க, ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட் டெஸ்ட் பார்ப்பாங்க உங்களுக்கு. சேலரி வைஸ் வந்து பார்த்தோம்னா கான்ஸ்டபிள் அப்படின்னா ஒரு 20,000 கிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். எஸ்ஐ அப்படின்னா ஒரு 35,000 கிட்ட வந்து நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் நீங்கள். இதுவே வந்து பார்த்தா ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் வந்து பார்த்தா ஜூனியர் இன்ஜினியரோட சேலரி அப்படின்னு பார்த்தா ஜாப் பெர்மனன்ட் ஆனதுக்கப்புறம் ஒரு 42,000க்கு மேலே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா குரூப் டியோட சேலரி அப்படின்னு எடுத்தால் ஒரு 20,000 கிட்ட கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது போஸ்டிங் பொறுத்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. என்டிபிசியோட வேகன்சி, அது மட்டும் இல்லாமல் சேலரி அப்படின்னு எடுத்தால் நீங்கள் எந்த வேகன்சிக்கு அப்ளை பண்ணுறீங்க, என்ன போஸ்டிங்க்கு போகிறீங்க, அதை பொறுத்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ +2 குவாலிஃபிகேஷன் பேஸில் போகிறீங்க அப்படின்னா 20,000 இந்த ஆவரேஜில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லை டிகிரி பேஸில் போனீங்க அப்படின்னா ஒரு 30,000 30,000க்கு மேலே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் நீங்கள் எந்த போஸ்டிங் போகிறீங்களோ அதை பொறுத்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் ரயில்வே ப்ரொடக்ஷன் பொறுத்தவரையும் பார்த்தா உங்களுக்கு நிறைய அலவன்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா ட்ராவல் அலவன்ஸ் கொடுத்துருவாங்க. நைட் டியூட்டி பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு தனியாக அலவன்ஸ் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ரயில்வேலாம் ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தா நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கும். ப்ளஸ் ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ் இருக்கும் உங்களுக்கு. சில டைம் குவார்ட்டர்ஸ் கூட தரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. இந்த மாதிரி எக்கச்சக்கமான அலவன்ஸ் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த சிட்டியில் ஒர்க் பண்ணுறீங்க, எக்ஸ் சிட்டியா, ஒய் சிட்டியா, இஜெட் சிட்டியா, இந்த எக்ஸ் ஒய் இஜெட் அப்படிங்கிறது எதை பொறுத்து பிரிப்பாங்க அப்படின்னு பார்த்தா நம்பர் ஆஃப் பாப்புலேஷன் எவ்வளோ இருக்குது அதை பேஸ் பண்ணி தான் பிரிப்பாங்க. ஸோ அதை பொறுத்து வந்து பார்த்தா உங்களோட இந்த அலவன்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தா ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போல ஏதாவது ஒரு போஸ்டிங் அப்ளை பண்ணும் அப்படின்னு ஆசைப்படுற நிறைய பேருக்கு ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். எனவே thanks for வாட்சிங்.